குட்டிமா குட்டிமா, இந்த பக்கத்து வீட்டு புள்ள கால் பண்ணுது, என்னன்னு கேளுங்க. பேசு பேசு சீக்கிரம். ம்.
அது எதுக்கு உங்களுக்கு கால் பண்ணுது? ம், சொல்லுமா.
அக்கா, ஃப்ரிட்ஜு ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன், அது வந்துருச்சு. என் ஹஸ்பண்ட் வெளியில் போயிருக்காருக்கா. உங்கள் ஹஸ்பண்டை கொஞ்சம் அனுப்ப முடியுமா?
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஐயோ, அவர் இப்போதாம்மா வெளியே போனாரு, வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுமே.
குட்டிமா, நான் வந்துட்டேன்.
அம்மா, இந்தாங்க.
டேய்,
என்னங்க?
என்னடி இது?
என்னதுங்க?
டீ எப்படி குடிக்கணும்னு தெரியுமா உனக்கு?
எப்படிங்க குடிக்கணும்? இப்படியா?
இங்க பாரு, அரை கிளாஸ் குடிச்சாலும் தண்ணி இல்லாம கெட்டியா குடிக்கணும்.
ஓ, அவ்வளவுதானே? அரை கிளாஸ் ஆயிடுச்சா? இப்ப குடிங்க.
இதுக்கு நான் கேட்காமலே இருந்துக்கலாமே. ம்.